கலட்டாமல் பேசுவாரா, இல்லை பேச்சு வச்சுருக்காரா, இல்லை விக்கு வச்சுருக்காரா, இல்லை என்னைய மாதிரி வழுக்கையா, இல்லை சொட்டையா மொட்டையா, என்னடா செஞ்சுருக்காருன்னு தெரியல. அப்போ நான் கேட்டேன், கதையெல்லாம் நல்லா தான் இருக்குது, காசு வாங்கியாச்சு, நடிக்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேவ் பண்ணியிருக்கீங்களே என்னைய மாதிரி வழுக்கையான்னாரு. சத்தம் போடாதீங்க என்ன அப்படின்னாப்புல. சரி ஓகே, உண்மையை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னாச்சு. தம்பி டைரக்ட் பண்ணார், நம்ம பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்து இந்த ரவி சார் ப்ரொடியூசர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு நம்மளுக்கே தெரியாமல் நிறையா பேர்த்துக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கீங்க. புது புது ஹோட்டலாக கூப்பிட்டு போய் முருகானந்தத்தை சாப்பிட வச்சுருக்கீங்க, ஸ்விம்மிங் பூலில் குளிக்க வச்சுருக்கீங்க. எனக்கு மட்டும் பட்டையை போட போட்டு நட்டி சாரோட ஆட விட்டுருக்கீங்க. ஆ சரி, இருந்தாலும் பரவாயில்ல, ரிலீஸ்க்கு ஒரு வாரம் இருக்குது, ஒரு நாலஞ்சு கடை பிரியாணி கடைக்கு கூப்பிட்டு போயிருங்க. Okay sir. அவங்க டீம் எப்படின்னா, ப்ரொடியூசர் சாரு, இந்த இந்த டைரக்டரு ராஜநாதன் எல்லாருமே ஜிம்முக்காரங்க. ஜிம்மு கெட்ட பழக்கமே கிடையாது. எப்போ பார்த்தாலும் காலையில் மூணு மணி நேரம் ஒர்க் அவுட்டு, சாயந்தரம் மூணு மணி நேரம் ஒர்க் அவுட்டு. எவனாவது சேட்டு குடிச்சுக்கிருந்தா கூட அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. தண்ணி அடிக்கிறவனை பார்த்தா பத்தடி ஓடி போயிடுவாங்க. இவங்க இவங்க பக்கத்தில் நம்ம உட்காந்து என்னடா பண்ணுறது அப்படின்னா, என்ன சார் காலையில் எழுந்திரிச்சிங்களா சார், பையன் போங்க சார், சார் இன்னைக்கு காலையில் ஈவினிங் போயிடலாம் சார், எத்தனை சார், சார் இன்றைக்கி இதில் இவ்வளோ நேரம் சார் நடந்தீங்க சார், ஒர்க் அவுட் பண்ணுங்க சார், டயட் பண்ணுங்க சார், சார் இந்த ஃபுட்டு எடுத்துக்க சார், சார் அங்கிட்டு போங்க சார், அங்கிட்டு போங்க. தட்டை பார்ப்பாருங்க சாப்பிட, ஐயோ இவ்வளோ கொலஸ்ட்ரால், இது கொலஸ்ட்ரால், இது ஃபேட், இது என்ன இது, ஐயோ அது நீங்கள் அது கரெக்ட், ஐயோ தப்பிக்க முடியாது போல அப்படிங்கிற அளவு அவங்க பயங்கரமான ஃபிட்டு. ஸோ இந்த படத்துக்கு நம்ம போயிட்டோம். படம் வேலை பார்க்க போகிறோம். நட்டி சாரோட நடிக்க போகிறோம். நட்டி சார் அது வந்து முருகானந்தத்தை சொல்லிடுவோம். முருகானந்தம் வந்து எனக்கு ஒரு படம் வந்து கபாலி டாக்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஒரு படம் நடித்தோம். அந்த படத்தில் கொஞ்சம் மீட் பண்ணோம், அதெல்லாம் பேசினோம் வச்சோம். எனக்கு தெரியல, எனக்கு அவருக்கு என்ன எவ்வளோ பிடிக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு அவரை முருகானந்தத்தை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் டைரக்டர் மணிவண்ணன் சாரோட சின்ன சாயலில் இருப்பார். அதனால் எனக்கு அவர் வந்து முருகானந்தத்தை பிடிக்கும். நல்ல ஹியூமரு, நல்லா பேசுவார். நான் ஒன்று சொன்னேன்னா அவர் ஒன்று சொல்லுவார். அது மாதிரி இருக்கும், இது மாதிரி இருக்கும், அது நிறையா இருக்கும். இப்போது அவரோட அந்த ஒர்க்கு, அந்த ஒர்க்கு, அந்த சின்சியாரிட்டி எல்லாமே இருக்கும். இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்கள, இடையில இடையில தப்பு தப்பாக பேசுகிறீங்க நிறையா பேர். ஃபுல்லாக பேப்பரில் வெற்றியை பார்த்துட்டு தான் நாங்கள் ஷூட்டிங்கே போவோம்னு தயவு செய்து பொய்யா சொல்லி தொலைங்க. அதை விட்டுட்டு அங்கே தான் போய் எழுதுவோம், அங்கே தான் போய் எழுதுவோம், அங்கே தான் போய் எழுதுவோம்னா இவங்க என்ன தான் செய்வாங்க மற்ற நேரம்? அடுத்த ப்ரொடியூசர் நினைப்பார்ல, அங்கே தான் போய் பேசுவோம், அங்கே தான் மாறும், உடனே உடனே சொல்லுவார், இவர் ஒன்று சொல்லுவார், அவர் ஒன்று சொல்லுவார் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
சொல்லால் வழங்கிரும் சார். பேப்பரில் உட்காந்து படிச்சு கிடிச்சு பேப்பரில் வெற்றியை பார்த்து தான் சார் நாங்கள் ஷூட்டிங்கே போவோம். இந்த ஃபுட்டேஜ் எண்பது அடிக்கு மேலே எடுக்கக்கூடாதுன்னு தான் சார் போவோம். மூணு லென்ஸு தான் சார், எட்டு ஷாட்டு பதினாறு அதை டிவைட் பண்ணிக்கிறோம் சார். இது ட்ராலி, இது ட்ராக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணி தான் சார் போவோம்னு சொல்லி தொலைங்க. அங்கே போய் தான் பண்ணுவோம், அங்கே போய் தான் பண்ணுவோம். அப்போ அடுத்த ப்ரொடியூசர் உங்களுக்கு எப்படி அட்வான்ஸ் கொடுப்பாங்க? எப்பா இவங்க அங்கே தான் வந்து பண்ணுவாங்க, அவங்க அங்கே தான் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு எப்படி ரூம் போட்டு கொடுப்பாங்க, எப்படி சோறு போடுவாங்க? அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, பொய் சொல்லி பழகுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால் அதனால் எல்லாமே நாங்கள் ப்ரிப்பேராக தான் போவோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, நான் மறந்துட்டேன், மைக் டைசனை கூப்பிட்டு வந்து இங்கே கபடி விளையாட சொன்னாங்கன்னு ரவி சார் சொன்னார். அது என்னை கூட சொல்லியிருக்கலாம் சார். உசேன் போல்ட்டை கூப்பிட்டு வந்து இங்கே பட்டை விட வந்திருக்காங்க, உசேன் போல்ட்டை கூப்பிட்டு வந்து சிங்கப்பூரில் பட்டை விட என்னையும் சொல்லியிருக்கலாம் சார். அடுத்த ஃபங்க்ஷன்லாம் சொல்லுங்கள் சார். இதுக்கு இடையில டிவி வீக்கெல்லாம் போகிறோம்ல, அங்கே பார்த்து ஏதாவது சொல்லி விடுங்க. ஆ கொஞ்சம் சம்பளம் கிம்பளம் ஏறட்டும். ஏறிட்டாலும் அவங்க கொடுத்துட்டாலும் நம்ம வாங்கிட்டாலும். அடுத்து ஒரு மனுஷன் எப்போ பேரை மாற்றுறான், எப்போ பேர் வைக்கிறான், இந்த பேர் குழப்பத்திலே சாம்ஸ் ஒன்றைய பாரு நிறைய பேர் மறக்க போகிறாங்க. ஜாவா சுந்தரேசன் இன்னும் பத்து வருஷம் கழித்து புல்லட்டு புருஷோத்தமன், அதுக்கடுத்து இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு டிவிஎஸ் சின்னசாமி. சரி, உங்கள் இஷ்டம், உங்களுக்கு பிடிச்சிருக்கு வச்சுங்க. ஆனால் இந்த ஜாவா சுந்தரேசனை நான் தினமும் ஜாவா சுந்தரேசன் சாம்ஸு, ஜாவா சுந்தரேசன் சாம்ஸு, ஜாவானா சாம்ஸு, ஆ சாம்ஸு அப்படின்ட்டே மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களே ஒரு தடவை ச ஜாவா சுந்தரேசன் மெசேஜ் அனுப்ப போகிறீங்க, நான் சாம்சிட்ட கேட்டு உங்களை கூப்பிட்றேன்னு சொல்ல போகிறேன் பாருங்க. சேட்டை சரி இருந்துட்டு போங்க. இப்போ இங்கே ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்துச்சு. ஸ்ரீரஞ்சினிட்ட கூட சொன்னேன், ஹீரோயின்ட்ட, மேலே வரும்போது என் பக்கத்தில் உட்காருமான்னு. யாரோ சீட்டை காட்டி சீட்டை காட்டி என்னை நகட்டி விட்டேன். அந்த பிள்ளையை எட்டி பார்க்க வேண்டியது. அந்த பிள்ளை துபாய் போயிடுச்சு, எங்கே பார்க்குறது? சும்மா ஆனாலும் உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டு, என்னம்மா நல்லா இருக்கியா? நம்மளுக்கு தெரிஞ்ச நாலு இங்கிலீஷ் வார்த்தை, hello how are you, where are you, when you are come, when you are back. அதுலேயே மூணு வார்த்தைக்கு அது புரியலை. சும்மா நாள் இருங்க சார்ன்றுச்சு. அப்புறம் செகண்ட் ஹீரோயினி அந்த பொண்ணு நல்லா நடிச்சிச்சு, அழகாக இருக்காங்க, ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க. அவர் செகண்ட் ஹீரோ, அந்த ஆள் பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு வச்சுட்டேன். அந்த ஆள் இப்படி உடம்பு வச்சுருந்தாங்கன்னா நம்மளாம் என்ன செய்யறது? எதுக்கு தான் இப்படி வச்சுருக்காங்க? வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேங்களா, சிம்லேயே படுத்து கிடப்பே, ஆ அடுத்தவன் பற்றி நினைக்கவே மாட்டேன். கூட்டுமையா அவனை எல்லாம் நினச்சா சோறு திங்கிறது இல்லை, காப்பி குடிக்கிறது இல்லை, ஒரு லிட்டர் தண்ணிக்கு மேலே குடிக்கிறது இல்லை. இங்கே பக்கத்தில் ஒருத்தன் அப்பளமும் அப்பளமும் ஊறுகாய் ஈரையெல்லாம் வச்சு தின்னுக்கிட்டு இருக்கானே, அவனை அப்படியே பார்க்குறது, முறைச்சி பார்க்குறது. உங்களை சாப்பிடக்கூடாது நாங்கள் சொன்னோமா?
Natti sir, I love you sir. நான் கடவுள் நடித்தாச்சு, ஒர்க் பண்ணியாச்சு. என்னடா செய்ய போகிறோம், எவ்வளோ சம்பாதிக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம், பொழைச்சிருமா அந்த சினிமாவில், நம்ம கப்பல் கரையேறிடுமா, என்னடா செஞ்சிடும், யார் தடயத்தையா ஃபாலோ பண்ணிட்டு போயிடுமா, இல்லை நம்ம தடம் பதிச்சிருவோமா, அப்படியே ஒரே குழப்பம். நான் கடவுள் போஸ்டரை பார்த்து பார்த்துட்டு இருக்கேன் ஏவிஎம்மில். என் மனைவி ஃபோன் பண்ணுறேன், நாளைக்கு படம் ரிலீஸு. ரிலீஸ் ஆனவுடனே நான் வந்து தினம் வந்து பத்தாயிரரூபா சம்பளம் கேட்க போகிறேன். அப்படியாங்க, கொடுப்பாங்களா? கொடுப்பாங்க கொடுப்பாங்க, பெரிய படம்ல, அதெல்லாம் நீங்கள் நடிங்கன்னு பத்தாயிரரூபா கொடுப்பாங்க. ஒரு இருபது நாள் கழிச்சு என் முன்னாடி ஃபோன் பண்ணான், யாராவது கூப்பிட்டாங்களான்னு. கூப்பிடவே இல்லை. ஏன் பத்தாயிரரூபா கேட்குறீங்க, ஒரு ஐயாயிரரூபா கேளுங்க போதும், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சரி, ரெண்டாயிரரூபா வரைக்கும் வந்தான். ரெண்டாயிரரூபா கேட்டால் தருவாங்களான்னு. வரவே இல்லை. மாயாண்டி குடும்பத்தார் ரிலீஸ் ஆயிடுச்சு, படம் ஹிட்டு. அதுக்கப்புறம் ரவி மரியாட்ட வந்து எனக்கு ஃபோனு, பங்காளி வாங்க ஒரு படம் பண்ண போகிறேன், மிளகான்னு ஒரு படம் பண்ண போகிறேன், நீங்கள் நடிங்க. யார் ஹீரோ? நட்டின்னு ஒருத்தர், பிஆர் விஜயலட்சுமி அசிஸ்டண்டாக இருந்தார். ஆமாம் ஆமாம், மணிவண்ணன் சார்ட்ட இருந்தார். ஆமாம் ஆமாம் தெரியுமே, எங்கள் சுந்தர் சார் சாரோட ஃப்ரெண்டு, வாங்க அப்படின்னாரு. ட்ரெஸ் படத்துக்கு போனேன். மேலே வாங்கன்னு கூப்பிட்டாரு. சார் நீங்கள் ஹிந்திலெல்லாம் நிறையா படம் பண்ணியிருக்கீங்களே, கேம கேமராமேனாக பண்ணியிருக்கீங்களா? ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் பரமக்குடி தானே, கமல் சார் ஊர். என்னென்ன ஹிந்தி படமெல்லாம் பண்ணியிருக்கீங்க? ஆ. தமிழ் படம் என்னென்ன பண்ணியிருக்கீங்க? மனோபாலா சார் படம், அது அந்த படமெல்லாம். ஆ. இதுக்கப்புறம் இன்னொரு படம் பண்ண போகிறேன் அவருக்கு. ஓ, இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு ட்ராவ்லேருந்து ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு செக்கு கொடுத்தாரு. நாலு லட்ச ரூபாய்க்கு இந்தாங்க வச்சுங்க வச்சுக்கோங்க சார், ஷூட்டிங் வாங்க போகலாம். எத்தனை நாள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க? ரவி முப்பது நாள் சொன்னார். படம் படத்தை இருந்து முடிச்சுட்டு வந்துடுவோமா, போகலாம் சார் அப்படின்னும். படம் பேர் மிளகா. போயிட்டோம். நானும் நண்டி சார் தான் ரூம்லேயே இருப்போம். நான் அவர்கிட்ட பேசுவேன், இவர் என்கிட்ட பேசுவார். அனுராக் கஷ்யப்லேருந்து அவர் தம்பிகள்லேருந்து ஹிந்தி படத்துலேருந்து இங்கிலீஷ் படத்துலேருந்து நிறையா பேசிக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே வந்து நான் பேசுகிறேன் நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு. அப்போ யாரோ ஒருத்தன் வந்து செல் எடுத்துகிட்டு வந்து என் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறான். நான் சொன்னேன், ஒழுங்காக போயிரு, அடி வாங்க போடா, இந்த மாயாண்டி குடும்பத்தார் இட்டுனால என் கூட ஃபோட்டோ எடுக்கணும் வந்து போடான்னு சொல்லி சத்தம் பண்ணிட்டேன். அவன் போனவன் இருபது பேரை கூப்பிட்டு வந்துட்டான் என்னை அடிக்கிறது. அந்த படத்தில் லூஸாக நடிக்கிறாங்கடா, அவன் வந்து என்னை அடிக்கணுங்கிறான்டா. நம்ம ஊரில் மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் நம்மளை அடிக்கணுங்கிறான்டா, அவனை வாடான்னு சொல்லி அவங்க ஒரு பன்னெண்டு பேர் வந்துட்டாங்க. யார் அதை என்ன நினச்சிக்கிட்டு கத்துறாரு. அவன் எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. சிங்கம் புலி வீட்டுக்குள்ளே தூங்குது.
பயந்து போய் தூங்குது. நம்மளை அடிச்சு போடுவாங்க, கல்லை விட்டு எரிஞ்சிருவாங்கன்னு நான் உள்ளே படுத்திருக்கேன். இவர் பன்னெண்டரை மணி வரைக்கும் அவங்களை பூரா அடித்து பறிச்சு விட்டார். அது மாதிரி நிறைய இன்சிடென்ட். மிளகாயில் ஆரம்பித்தது, போன வருஷம் உலகம் ஃபுல்லாக ஓடின மகாராஜா வரைக்கும் அவர் கூட நான் இருக்கேன், என் கூட அவர். இந்த படம் கேரக்டர் எப்படி பண்ணலாமா பண்ண வேணாமா என்ன ஏதுன்னு நான் பாம்பேலேருந்து ஃபோன் பண்ணுறேன். வாங்க பண்ணிக்கலாம், வாங்க பண்ணிக்கலாங்கிறார். மகாராஜா படத்தில் டெய்லி நைட்டு அனுராக் காஷ்யப்பை கூப்பிட்டு வச்சு இவர் தான் சிங்கப்புலி, இவர் தான் சிங்கப்புலி அப்படின்னு என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பார். இப்போ சதுரங்க வேட்டை மாதிரி இந்த படம் கம்பி கட்டும் கதையும் ஒருத்தனுக்கு. இப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஏமாத்துற மாதிரி நீங்கள் உலகத்தை ஊரை ஏமாற்றி சம்பாதிக்கிற மாதிரியே நிறையா கதைகள் வருது, உங்களை உன்னைய பார்த்து கேரக்டர் எழுதுவாங்களா இல்லை எழுதிட்டு கூப்பிடுவாங்களா? அது மாதிரி நான் அவர்கிட்ட கேட்டேன், சகோதரன் நட்டிகிட்ட கேட்டேன், என்ன என்ன இது அப்படின்னு. அவர் கதை கேட்குறாங்க ஒரு கம்பெனியில் கதை கேட்டிருக்காரு. அவர்கிட்ட அந்த டேரக்டர்கிட்ட கேட்டிருக்காரு, சரி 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 இந்த படத்தில் நான் நல்லவனா கெட்டவனா? வேலுநாயக்கர் மாதிரி கேட்டிருக்காரு, நல்லவனா கெட்டவனா? அதுக்கு அவர் தெரியலேன்றிருக்காரு. அதுக்கப்புறம் ஏன் தெரியலை, நீங்கள் தானே கதை எழுதுனீங்க, நீங்கள் காசு கம்மியாகனா நல்லவர், காசு கூட கேட்டீங்கன்னா கெட்டவர்ன்ற. சரி நான் வந்து நல்லது கெட்டவனாகவே ரெண்டு பேரும் இருக்காரு. அவன் குழம்பி போயின்னா வரல, அவன் எங்கே போயிட்டான்னு தெரியலை. ஸோ இந்த படத்தில் என்னென்னா, இந்த படத்தில் சாரோட கேரக்டர் மாதிரியே என்னோடய வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் இருக்குது. எங்கள் ஊர்லேயே நிறைய பேர் ஃபாரின் போகணும் ஃபாரின் போகணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நான் ஒரு ஆளுக்கு கூப்பிட்டு போய் இவர் ஃபாரினுக்கு அனுப்புகிறாரு, உங்கள் பாஸ்போர்ட்லாம் கொடுங்க, இவருக்கு பணமெல்லாம் கொடுங்க அப்படி இப்படின்னு சொன்னேன். வாரத்துக்கு ஒரு தடவை நான் ஒரு ரெண்டு ஆளாக கூப்பிட்டு போகிறேன். எழுபதாயிரம், ஒரு லட்சம், எண்பதாயிரம் ஆளுகளை கூப்பிட்டு போயிட்டே இருக்கேன். அந்த ஆளும் காசு வாங்கிட்டே இருந்துட்டு, என்னடா அந்த ஆள் நம்மளுக்கு பெரிய பிஆர்ஓவாக இருக்கான், நம்ம ஒரு பெரிய மார்க்கெட்டிங்கை கொண்டு வர்றான், நிறைய பேரை கூப்பிட்டு வர்றானே அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி உன்னோட ஆசை என்னன்னு கேட்டான். நான் சொன்னேன், சார் சினிமா எடுக்கணும் சார், டைரக்ஷன் பண்ணணும் சார், நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் தம்பி, ஆனால் ஒன்றே ஒன்று, நான் ஒரு டைட்டில் சொல்லுவேன், அதுக்கு நீ கதை பண்ண நான் படம் பண்ணுறேன். சொல்லுங்கள் சார். போலீஸ் என்ன செய்யும்? ஆ போலீஸ் என்ன செய்யும்? சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு பேரை கூப்பிட்டு கூப்பிட்டு போயிட்டே இருக்கேன். அந்த ஆளும் காசு வாங்கி போட்டுகிட்டே இருக்காப்புல. நானும் போலீஸ் என்ன செய்யும், போலீஸ் என்னடா செய்யும், எப்படி செய்யும், எதை செய்யும்னு எழுதிக்கிட்டே இருக்கேன். ஒரு நாள் காசு வாங்கினேன், ஓடி போயிட்டாப்புல.
அந்த ஆளை தேடுறேன், தேடி தேடி பார்க்குறேன், அந்த ஆளை ஆளவே காணோம். அந்த ஆள் எந்த ஊரில் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. அந்த வீட்டில் போய் காசு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறோம். போனால் அவன் சம்சாரம் கறிக்கொட்டையில் பல்லு விளக்கிட்டு இருக்கு. இவன் கொண்டு போன காசு பதினாறு லட்ச ரூபா. எப்படி கிடைக்கும்? கோபால் பல்படினா கூட கொடுத்துருவாங்க. கறிக்கொட்டையில் விளக்கிட்டு இருக்கு. சரி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நான் ஆறு மாதம் கழிச்சு அந்த ஆள்கிட்ட போலீஸு அவர் அந்த ஓடி போனார்ல, அவர் நம்பர் கிடச்சிச்சு. நான் ஃபோன் பண்ணுறேன். ஹலோ, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? திருநெல்வேலி டிஎஸ்பி எங்கள் சொந்தக்காரர், மெட்ராஸில் இருக்க அவர் சொந்தக்காரர், எங்கள் மினிஸ்டர் அவர், அவர் எங்கள் எம்எல்ஏ அவர், வார்டு கவுன்சிலர், தூக்கி ஓடும், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். தம்பி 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 உனக்கு ஒரு டைட்டில் சொன்னேனே, அதை சொல்லுப்பா அப்படின்னாரு. போலீஸ் என்ன செய்யும்? வச்சிருப்பா தம்பி, போலீஸை வச்சு தூக்கிடுவேன், உன்னை உள்ளே வச்சு போய் அப்படி இப்படின்னு சொன்னேன். தம்பி உனக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு செல் ஒரு நம்பர் கொடுத்தல, என்னாச்சு? போலீஸ் என்ன செய்யும்? வச்சிருப்பா. அப்போ அவர் ஆல்ரெடி முன்னாடி சொல்லிட்டாரு, நம்மளுக்கு அது தெரியலை. இது மாதிரி ஏமாத்துற ஆள்கள் நிறைய பேர் இருக்காங்க. சதுரங்க வேட்டையில் இருக்கட்டும், இந்த படமும் பாருங்கள், ஏமாத்துறவங்க இப்படிலாம் ஏமாற்றுவாங்க, ஆசையை தூண்டுவாங்க, நீங்கள் நேர்மையாக இருங்க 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 அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்புறம் எங்கள் ஊரில் இன்னொரு ஆள் ஏமாத்துறோம், வாங்க நாளைக்கு ஃபாரின் போகலாம், எல்லாத்தையும் ஏற்றுனார். பதினஞ்சு இருபது பேர் ஏற்றுனார். ஏற்றுனோடனே நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நான் அனுப்பவே இல்லை. ஒரு நாள் நாளைக்கு வாங்க, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஏறிடலாம், ஞாயிற்றுக்கிழமை வாங்க நாளைக்கு வாங்கன்ட்டாங்க. நாளைக்கு ஏற்றலை. உடனே அவங்க நேராக போனாங்க, என்ன சார் இன்றைக்கி ஃப்ளைட் ஏற்றுறேன்னு என்னாச்சு? என்ன ஞாயிற்றுக்கிழமை ஏர்போர்ட்டு லீவு, ஏர்போர்ட்டு லீவு, பூட்டிட்டு சாவி எடுத்து போயிட்டார் செக்யூரிட்டி. நீங்கள் வாங்க திங்கக்கிழமை வாங்கன்றிருக்கான். என்ன மாதிரி சொல்லிடுறான் பாரு, எப்படி ஏமாத்திருக்கான் பாரு. எங்கள் சொந்தக்கார பொம்பளை ஒன்று இருக்குது, எங்கள் மாமன் ஒருத்தன் பிடிச்சி ஏதோ வஞ்சிக்கிட்டே இருக்குது, வேலைக்கு போக மாட்டேன் வேலைக்கு போக மாட்டேன் வஞ்சிக்கிட்டே இருக்குது. அவன் பொண்டாட்டி தொல்லை தாங்க மாட்டான். அவன் எங்கள் மாமன் என்கிட்ட ஓடி ஒளிஞ்சிட்டான். பொண்டாட்டி நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிடுச்சு, புருஷனை காணாம. போனோடனே கேட்குது, என்னம்மா நான் புருஷனை காணாம இப்படிலாம் வந்தீங்கன்னா எப்படிம்மா புருஷன் இருப்பேன்? சரி எப்படியா கண்டுபிடிச்சி கொடுங்க. சரிம்மா அவன் போட்டா விடுமான்ட்டு. இந்த பொம்பளை அந்தம்மா போட்டா கொடுத்துருக்கு. ஏம்மா காணா போனது உன் புருஷன் தானே, உன் புருஷன் போட்டா கொடுமான்னு இருக்கார். இல்லைங்க, இந்த போட்டாவில் விளம்பரம் கொடுங்க, நான் காணா போனேன்னு, நான் போயிட்டே நம்ம வீட்டுக்கு வருவேன், நம்ம பிடிச்சிக்கலாம்னு. புரியுதுங்களா உங்களுக்கு? ஆக இப்படி எல்லாமான ஒரு மிகப்பெரிய நகைச்சுவைகள், ஏமாற்று வேலைகள் எல்லாமே இருக்கும் சமூகத்தில், எல்லாமே இருக்கும். இந்த கம்பி கட்டின கதையில் எனக்கு என்னென்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, யார் யார் எப்படியெல்லாம் ஏமாற்ற போகிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். முருகானந்தத்திட்டெல்லாம் கேட்பேன் டைலாக் என்ன சொல்கிறேன்னு. நான் சொல்கிற மாதிரி நீ சொல்லு, ஆசிரமத்தை நடத்து, என்ன சொல்ல, வரியை பாட்டாக்கு, பாட்டை வரியாக்கும் பார்ப்பேன். வரியை எப்படி பாட்டாக்குறது, பாட்டை எப்படி வரியாக்குறது? நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததும் நிலவு வந்து பாட்டு தானே, அதை வரியாக்கு. நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் வந்ததும் நிலவு வந்ததா, ஆ அதுதான் பாட்டாக்குறது. வரியை பாட்டாக்கு, பாட்டை வருது. கிளைமேக்ஸ்லாம் ஒரு நாள் முருகானந்தத்தை கட்டி பிடிச்சேன். நானும் அவரும் பேசுவோம், என்னென்னமோ சொல்கிறீங்களே சாமி, இந்த ஆசிரமத்தை எப்படி காப்பாற்றுறது? அதுக்கு நட்டி சார் சொல்வார், பணக்காரனை பார்த்து ஏமாத்து, என் பேரை காப்பாற்று. என்னய்யா அப்படின்னு இப்படி சிரி பேசிட்டு சிரிக்கிறார் நட்டி, நான் சிரிச்சுட்டு பேசுகிறேன். என்னாச்சு? பணக்காரனை பார்த்து ஏமாத்து, என் பேரை காப்பாற்று அப்படின்னு பாரு. ஸோ இந்த மாதிரியான நிறையா பஞ்சஸ் இந்த படத்தில் இருக்குது. KambiKatnaKadhai. ரவி சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நண்பனுக்காக ஒரு படம் பண்ணியிருக்கார். நண்பனுக்காகனா நான்லாம் ஒரு ரெண்டு பரோட்டா ரெண்டு பரோட்டா வாங்கி தருவேன், ஏதாவது சரக்கு இறக்க அடிக்கணும் சரக்கு வாங்கி தருவேன், ஏதாவது ஊருக்கு போகிறேன்னா காசு கொடுப்பேன், thanks மாப்பிள்ளைன்னா ஒரு ஐயாயிரரூவா கொடுப்பேன். அதுக்கு மேலே அப்படியே ஆட்டம் காட்டுவேன், தரவே மாட்டேன். ஆனால் இந்த ஆள் பல கோடிகளை போட்டு நண்பனுக்கு படம் எடுத்துக்கிட்டேன். ரவி சார் உங்கள் புண்ணியத்தில் உங்கள் டைரக்டருக்கு அமேசான் காட்டுக்கு அனுப்பி அவருக்கு முடி வளர்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தம்பி நீ போயிட்டு வரையில ரெண்டு பாட்டில் எனக்கு வாங்கிட்டு ரமேஷ் சார் இந்த விழா நாயகன் மியூசிக் டைரக்டர் சூப்பராக பண்ணியிருக்கார், மியூசிக் நல்லா பண்ணியிருக்கார். அவர் வயசுக்கு இன்னும் நிறைய உயரங்கள் இருக்குது, நிறைய காலங்கள் இருக்குது. இப்போ தான் அவங்க தம்பியோட ஃபோட்டோகிராஃபியில் ஒரு படம் பண்ண பாண்டிச்சேரியில் நான் பண்ணிட்டு வந்தேன். சூர்யா படத்தை, ஆ சூர்யா அவருக்கு கேமராமேன் படத்தில் பண்ணிட்டு வந்தேன். எடிட்டர் ஃபாசில், எப்போ நட்டி சார் வீட்டில் இருந்தாலும் போனாலும் அவர் தான் இருப்பார். அண்ணே ஒரு படம் பண்ணுறோம்னே, அண்ணே ஒரு படம் பண்ணுறோம்னே, அண்ணே ஒரு படம் பண்ணுறோம்னே, அண்ணே ஒரு படம் பண்ணுறோம்னே. தலைவர் அதில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா குறையுது, அனுப்பிச்சாச்சுனே. இல்லை தலைவர் அது ஒரு ரூபா இருக்கா, ஐயோ அதெல்லாம் அன்றைக்கே அனுப்பிச்சாச்சுனே அப்படின்னு வைப்பார். சரி வேறு ஏதாவது உறக்க கேட்டோம்னா அடுத்த படத்தை கூப்பிட மாட்டேன், ஆமாம் வந்துருச்சு வந்துருச்சுன்னு நம்ம சொல்லணும். ஆனால் வந்துருச்சு. ஃபாசில், அப்புறம் சாம்ஸு, ஹீரோயினி, செகண்ட் ஹீரோ, செகண்ட் ஹீரோயினி, எல்லா டெக்னீஷியன்ஸும் எனக்கு எனக்கு சாங் இல்லையோ இல்லையோன்னு நினச்சேன். அப்புறம் ஒரு ஆசிரமத்தில் ஒரு சாங்கை இங்கே போட்டு விட்டு அதை நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. கோதண்டம் சொல்லிச்சு, அது எல்லோரும் நடிகர்கிட்ட நடிகர்கள் எதுவும் செய்யலையே, நடிகர்கள் எதுவும் செய்யலைன்னா ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா கோதண்டம் அந்த கம்பெனி தான் காசு கொடுக்கும். ஒருத்தர்கிட்ட ஒரு டிரைவராக வேலை பார்த்தோம்னா அந்த ஓனர் தான் காசு கொடுப்பார். நம்மளுக்கு உலகமே கொடுக்குது.
உலக தமிழர் பூரா கொடுப்பான், சம்பந்தமே இல்லாதெல்லாம் கொடுப்பான். உலகத்தின் உச்சபட்ச தியரி என்ன தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், அந்த ஹோட்டல் ஓனர் எவ்வளோ காசு வச்சுருக்கேன்னு கேட்குறோமா? தம்பி என்ன என்ன தோசை வாங்கி தங்கிற, இட்லி வாங்கி திங்கிற, பூரி வாங்கி திங்கிற, எவ்வளோ காசு வச்சுருக்க? ஓனர் கேட்பாரா? சர்வர் கேட்பாரா? கேட்க மாட்டார். சாப்பிட்டு வந்து காசை கட்டி போகும்பார். சேலை எடுக்க போகுது லேடிஸு, அப்படியே சேலையை விரிக்கிறான். வீட்டுக்காரம்மா கேட்குது, சாயம் போகுமான்னு. ஏக்கா எட்டு போகா, கட்டுக்கா, துவக்கா, காய போடுக்கா, சாயம் போச்சுன்னா காசு வேணாம்க்கா, எட்டு போகாங்கிறான். எட்டு போங்கிறாங்க. நம்ம சினிமா எப்படி வாசல்லே காசை வாங்கிடுவோம். தம்பி தம்பி நூறுரூவா கொடுத்து போட போட போடான்னு. இப்போ வெளியே போஸ்ட் விட்டணும்ல, நானும் ச சன்னி லியோனியும் கிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி அது உள்ளே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சரி, இல்லைன்னாலும் கேஸ் போட முடியுமா? கேஸ் போட்டால் அவன் ஜெயிச்சிருவானா? சிங்கம் புலி பறந்து அடிக்கும் பத்து ஃபைட்டுன்னு போடுறான், ஒரு ஃபைட்டு இருக்காது, காசு கேட்பானா? பாடல் அனைத்தும் தேனாறு, பாடல்கள் ஆறு, தேன் சூட்டு எட்டு முட்டுங்கிறோம்ல, ஏதோ ஒன்றும் இல்லை இல்லை எனக்கு காட்டுன்னு உட்காருவானா? சிங்கம் புலி சிங்கத்தையும் புலியையும் எத்தி விளையாடும் காட்சி, அபூர்வ காட்சிகள் வெளியே போஸ்ட் ஓட்டணும். உள்ளே போனால் ஒன்றுமே இல்லை. ஆ காசை போடுவோம் கேட்பானா? கேட்க முடியாது. கேட்குற ரூல்ஸே கிடையாது. அவ்வளோதான், அவ்வளோதான். நீ உள்ளே போய் பாரு. இதுதான் வித்தியாசமான ஒரு உலகம், புரியுங்களா உங்களுக்கு? இதுதான் வித்தியாசமான உலகம். ஆக இந்த வித்தியாசமான உலகத்தில் நிறைய பேர் கொடுக்கையில் சாதாரண மனிதனை விட நம்ம கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கிறோம். புகழடைந்தால், பெரிய ஆளாக வந்தால் கஷ்டப்படுறவங்க நிறையா பேர் இருக்காங்க. எல்லா பேரும் சிக்கனு, மட்டனு, கருவாடு, பொங்கல், புளிச்சோறு, சோறு, சாம்பார், கறி குழம்பு, அந்த குழம்பு இதெல்லாம் ஒரு பதினாறு வகை இருபது வகையெல்லாம் சாப்பிட முடியாது. சாப்பிட்டதுக்கப்புறம் கடல மிட்டாய், எள் மிட்டாய் வரைக்கும்லாம் சாப்பிட முடியாது. யாருக்கு கிடைக்குது? வேலைக்கு போகிறவங்க, மார்க்கெட்டுக்குள்ள இருக்கவங்க மட்டும்தான் கிடைக்குது. அப்படி சாப்பிடாதவங்க நிறையா பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்கன்னா அவங்க முடிஞ்ச அளவு செய்ய முடியாதுனாலும் லேசாக நம்ம செஞ்சுட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம வாழ்க்கையை கடந்து போயிடுவோம். நம்மகிட்ட மட்டும் ஏன் கேட்குறாங்கன்னா எல்லார்ட்டையும் தான் கேட்குறாங்க, எல்லாரும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் முடியும் முடியாததை நம்ம சொல்லி கடந்து போயிடுவோம், அவ்வளோதான். செய்யக்கூடிய வாய்ப்பு செய்வாங்கன்னு நம்ம நம்பிக்கை கொடுத்த அந்த அவங்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். நான் செய்வேன்னு உங்களுக்கு தெரியுமா? என்கிட்ட கேட்குறீங்கல்ல, நான் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, அதே நம்மளுக்கு சந்தோஷமான விஷயம்தான். ஆக இந்த கண்டு க கம்பி கட்டும் கதை தீபாவளி ரிலீஸ் ஆகுது, படம் பாருங்கள், ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும், காமெடியாக இருக்கும். நட்டி சார் வேற ஒரு டைமென்ஷனில் பார்ப்பீங்க. முருகானந்தத்துலேருந்து இங்கே இருந்த நடிகர் நடிகர்கள்லேருந்து தொழில்நுட்ப கலைஞர்கள்லேருந்து எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ப்ளீஸ் நீங்கள் மீடியா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
நல்லா இருக்கே, பார்க்கலாமே, கம்பி நல்லா கட்டியிருக்காங்களே, பில்லர் நிற்கும் போல இருக்கே, மேலே ஃபவுண்டேஷனை போட்டுடலாம் போல, மேலே ஆசை எழுப்பிடலாம் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவாக போட்டு விட்டுருங்க. செகண்ட் ஹீரோயினி சொல்லிச்சு, ஏதோ கம்பி நல்லா கட்டிட்டாங்கோ, நல்லா அந்த கட்டிட்டு அந்த பில்லரு அது நல்லாவே இருக்கும், அது வந்து நான் அது வேணாம் அப்படி கட்டினாங்க கம்பி, நான் பார்த்தேன். எங்கம்மா ஏமா இப்படி கம்பியை வாங்கிட்டு வரல, பிரியாணியாக வாங்கிட்டு வந்திருக்காரு, கம்பியை காண. ஆக இந்த கதை, இந்த படம் உங்கள் கையில் இருக்குது. எழுத்தாளர் கல்கி சொன்னது போல் ஒரு நல்ல கதை, நல்ல ஒரு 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 படைப்பு நன்றாக இருந்தால் அதை ஏழை எளிய கடைசி மக்களிடம் வரையும் கொண்டு சென்று விடுங்கள். அதிலிருந்து ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை சுட்டி காட்டுங்கள்னு எழுத்தாளர் கல்கி சொல்லியிருக்காரு. இதில் நல்லதை நீங்கள் எழுதணும், குறைகள் இருந்தால் சுட்டி காட்டுங்கள். ரவி சார் கூட சாயந்தரம் என்னை பார்த்து பேசணும்னாரு. எனி டைம் அடுத்த படத்துக்கு அட்வான்ஸ் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். சாயந்தரம் பார்த்து பர்ஸை வீட்டில் வச்சுட்டேன்னு ஏதாவது சொன்னார்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். இல்லாட்டி ஜிபேவாவது ஏதாவது பண்ணுங்க. பத்து நிமிஷம் கூட பேசுகிறீங்க. I love you sir, thank you. எல்லாம் படம் படம் பாருங்கள், படம் பாருங்கள். நன்றி நன்றி.